ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. எங்கள் தேவர் உங்கள் தேவர் என்றிரண்டு தேவரோ இங்குமங்குமாய் இரண்டு தேவரே இருப்பரோ அங்குமிங்குமாகி நின்ற ஆதிமூர்த்தி ஒன்றலோ வங்கவரான் சொன்ன பேர்கள் வாய்ப்பொழுத்து மாழ்வரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அறையறை இடைக்கிட அன்று தூமை என்கிறேர் முறையறிந்து பிறந்த போதும் அன்று தூமை என்கிறேர் துறையறிந்த நீர் குளித்தால் அன்று தூமை என்கிறேர் பொறையிலாத நீசரோடும் பொருந்துமாறதெங்கனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. சத்தம் வந்த வெளியிலே சலமிருந்து வந்ததும் மத்தமாகி நீரிலே துவண்டு மூழ்கும் மூடரே சுத்தமேது கட்டதேது தூய்மை கண்டு நின்றதேது பித்த காயம் உற்றதேது பேதமேது பேதமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மாதம் மாதம் தூமைதான் மறந்து போன தூமைதான் மாதமற்று நின்றலோ வளர்ந்து ரூபமானது நாதமேது வேதமேது நற்குலங்கள் ஏதடா வேதமோதும் வேதியர் விளைந்தவாறும் பேசடா. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. தூமையற்று நின்றலோ சுதீபமற்று நின்றது ஆண்மையற்று நின்றலோ வழக்கமற்று நின்றது ஆண்மையற்று ஆண்மையற்று சஞ்சலங்கள் அற்று நின்ற தூய்மை தூய்மை அற்ற காலம் சொல்லும் அற்று நின்றதே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.